Hello guys, welcome back to Dazzle Park channel. நான் உங்கள் தோழி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். தீபாவளினாலே நிறைய கடைகளில் பார்த்தீங்கன்னா நிறைய வகையான ஆஃபர்ஸ் போடுவாங்க. இதுக்காகவே நம்ம நிறைய பேர் வெயிட் பண்ணுவோம். அதே போல் பார்த்தீங்கன்னா கடலூரில் தீபாவளிக்காகவே ஸ்பெஷலாக வந்து பஜார் ஷாப் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதில் ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஒன் டுவெண்ட்டி நைன் ருபீஸ் தான். ஒன் டுவெண்ட்டி நைன் ருபீஸ்க்கு இவ்வளோ பொருள் தராங்களான்னு அப்படின்னு நீங்களே ஷாக் ஆவீங்க. இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வண்டியை பார்த்தீங்கன்னா பார்க் பண்ணிட்டோம். டிராஃபிக்கும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா பேனர்லாம் வச்சுருக்காங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருக்கு. தெரியாதவங்க யாராவது இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப் இந்த ரேட்டில் என்ன மாதிரி பொருட்கள் இருக்குது அப்படின்றத நம்ம உள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து அடுப்பு, அதே போல் பார்த்தீங்கன்னா அருவாமனை, கடாயி, ஸோ வானல், கரண்டி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இரும்பில் இருக்குது. ரொம்ப வெயிட்டாகவும் இல்லை, ரொம்ப வெயிட்லெஸ்ஸாகவும் இல்லை, மீடியமான ஒரு வெயிட்டில் தான் இருக்குது. உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி நைன் ருபீஸ்க்கு இது ஒர்த்துன்னே நான் சொல்லுவேன். லேடிஸ் யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்லிப்பர்ஸும் இருக்குது, குழந்தைங்க யூஸ் பண்ணுற மாதிரி ஸ்லிப்பர்ஸும் இருக்குது. ஹேண்ட்பேக்ஸ் பார்த்தீங்கன்னா லேடிஸ் யூஸ் பண்ணுற ஹேண்ட்பேக்ஸும் இருக்குது, காலேஜுக்கு யூஸ் பண்ணுற கேர்ள்ஸ்க்கு ஏற்ற மாதிரியும் ஹேண்ட்பேக்ஸ் வந்து ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரியும் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி நைன் ருபீஸு. இப்போ நம்ம பார்க்குறது வந்து மேட்டு, இதுவும் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி நைன் ருபீஸ் தான். குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுற டாய்ஸு இது எல்லாமே, டெடி பியர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி நைன் ருபீஸ் தான். இந்த ஹாலில் இருக்கிற எந்த பொருள் எடுத்தாலும் வெறும் ஒன் டுவெண்ட்டி நைன் ருபீஸ் தான். உண்மையிலே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற பொருட்கள் எல்லாமே ரொம்ப ஒர்த்தான பொருள் தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற செக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் செக்ஷன் தான். இங்கே வெறும் குழந்தைங்களுக்கு மட்டும்தான் ட்ரெஸ் இருக்குது. ஒரு ஃபைவ் இயர்ஸ்லேருந்து டென் இயர்ஸ் வரைக்கும் இருக்கிற குழந்தைங்கள் இருக்குது. பாய் அண்டு கேர்ள் ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் இங்கே அவைலபிளாக இருக்குது. கேர்ளுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ராக் டைப்ஸில் இருக்குது. பாய்க்கு பார்த்தீங்கன்னா டிஷர்ட் அண்டு ஷர்ட்டு செட்டாகவும் பார்த்தீங்கன்னா ஷர்ட் அண்ட் பேண்ட்டு இதுவுமே அவைலபிளாக இருக்குது. இங்கே ரெண்டு செக்ஷன்லேயும் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு மட்டும்தான் ட்ரெஸ் அவைலபிளாக இருக்குது. பெரியவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் வந்து அந்தளவுக்கு இல்லைன்றதை விட அவங்களுக்கு வந்து இந்த இடத்துல ட்ரெஸ் கிடையாது, குழந்தைங்களுக்கு மட்டும்தான் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் ஒரு செக்ஷனுக்கு நம்ம வந்திருக்கோம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பாத்திரம்ஸ், நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற பாத்திரம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே கிடைக்குது. அலுமினியம் அண்டு சில்வர் ரெண்டு பாத்திரமே பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வச்சுருக்காங்க. சில்வரில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிஃபன் பாக்ஸ்லேருந்து அந்த நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே சின்னதுலேருந்து கொஞ்சம் பெருசு வரைக்குமே அவைலபிளாக இருக்குது. ஸோ எந்த பொருள் எடுத்தாலும் இங்கே வெறும் ஒன் டுவெண்ட்டி நைன் ருபீஸ் தான். நமக்கு என்ன தேவை அப்படின்றத பார்த்து நம்ம பொறுமையாக எடுத்துக்கலாம். இதே கொஞ்சம் க்ரௌடு அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ நம்மளால் வந்து கொஞ்சம் கூட எட்டி கூட பார்க்க முடியல, அந்தளவுக்கு க்ரௌடு இருந்துச்சுன்னா நம்மளோட திங்ஸு கூட எடுக்க முடியாத அளவுக்கு கூட க்ரௌடு இருக்குது. ஸோ ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா க்ரௌடு அதிகமாக இருக்குது, ஒரு நேரம் வந்து க்ரௌடு கம்மியாக இருக்குது. வீக் டேஸில் பார்த்தீங்கன்னா க்ரௌட் அந்தளவுக்கு இல்லை. இதே வீக்கெண்டில் பார்த்தீங்கன்னா க்ரௌட் அதிகமாக இருந்துச்சுன்னா கேட்டை வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க.
உள்ளே இருக்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சுட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் வெளியில் இருக்கிற பேட்ச் வந்து உள்ளே விடுறாங்க. ஏன்னா க்ரௌட் அதிகமாக இருந்துச்சுன்னா நிறைய பேரால் பர்ச்சேஸ் பண்ண முடியல. அதனால் க்ரௌட் அதிகமாக இருந்துச்சுன்னா க்ளோஸ் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிறவங்கள பர்ச்சேஸ் பண்ணி வெளியில் போனதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இருக்கிற பேட்ச் வந்து உள்ளே விடுறாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வீக் டேஸில் வந்து பிளான் பண்ணிக்கோங்க, வீக்கெண்டில் பிளான் பண்ணாதீங்க, க்ரௌட் அதிகமாக இருக்குது. இந்த பஜார் பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி தீபாவளிக்காகவே இங்கே வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் மட்டும்தான் இருக்கும். இது எவ்வளோ நாள்லேருந்து நடைமுறையில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் எண்டுலேருந்து அக்டோபர் ஃபிஃப்டீன் வரைக்கும் தான் மேக்ஸிமம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை தீபாவளிக்காக எக்ஸ்டெண்ட் பண்ணாலும் பண்ணலாம். நீங்கள் இதை பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சீக்கிரமாக போய் பண்ணுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா க்ரௌட் அதிகமாக இருந்துச்சுன்னா பொருட்கள் எல்லாம் தீந்துடுது. அப்படி தீர்ந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா இவங்க பொருட்கள் இல்லாதனால மறுநாள் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சீக்கிரமாக போயிடுங்க, இயர்லியராகவே போயிடுங்க. ஸோ எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் போகிறீங்களோ அந்தளவுக்கு நீங்கள் க்ரௌட் இல்லாமல் ஃப்ரீயாக பர்ச்சேஸ் பண்ணலாம். இந்த ஹேண்ட்பேக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒர்த்தாக இருக்குது. டிசைன்ஸும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது. நான் கூட பார்த்தீங்கன்னா டெடி பியர்ஸ் எல்லாமே சின்ன சைஸில் தான் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய சைஸில் இருக்கிற டெடி பியர்ஸ் எல்லாமே அந்த ரேட்டுக்கு தான் கொடுக்குறாங்க. நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற பாக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் பாக்ஸ் வந்து ஏதாவது ஒன்று வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம் கிச்சனில். ஸோ இந்த மாதிரி பாக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ரேட்டில் கொடுக்குறாங்க. உண்மையிலேயே ரொம்ப ஒர்த்தாக தான் இருக்குது. ஸோ இது குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப மட்டமாலாம் இல்லை. ஸோ இந்த அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி குவாலிட்டி நல்லாவே இருக்குது. ஸ்லிப்பர்ஸும் பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ நமக்கு என்ன வேணும் அப்படின்றத பார்த்து நம்ம எடுத்துக்கலாம். நம்ம ஆன்லைனில் நிறைய ஸ்லிப்பர்ஸ் பார்த்துருப்போம். அது கூட பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சிலது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பஜார் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்காக ஸ்பெஷலாக போட்டிருக்காங்க. பட் இங்கே என்ன ஒரு ட்ராபேக் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பொருள் எடுக்கும் போதே அதோட குவாலிட்டி இல்லை ஏதாவது டேமேஜ் இருக்கா அப்படின்றத பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒருவேளை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு பில்லெல்லாம் போட்டுட்டு வீட்டில் போய் பார்க்கும்போது ஏதாவது டேமேஜ் இருக்குது, எனக்கு சரியில்லை, எனக்கு பிடிக்கல அப்படின்னு நினச்சி நீங்கள் மறுநாள் வந்து எக்ஸ்சேஞ்சுக்காக வந்தீங்கன்னா இங்கே வந்து நோ எக்ஸ்சேஞ்சு. ஸோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணும் போதே ரொம்ப கிளியராக பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இங்கே எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் கிடையாது. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் எடுக்கும் போதே அது குவாலிட்டி நல்லா இருக்கா, இது ஒர்த்தா, இல்லை ஏதாவது டேமேஜ் இருக்கா அப்படின்றத பார்த்து நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து இங்கே வந்து எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்ன்றது கிடையாது. அங்கே அனௌன்ஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ நீங்கள் எடுக்கும்போதே கேர்ஃபுல்லாக எடுத்துக்கோங்க, எக்ஸ்சேஞ்ச் பண்ண முடியாது அப்படின்றத பின்னாடி பார்த்தீங்கன்னா மைக்கில் வந்து அனௌன்ஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போதே கேர்ஃபுல்லாக எடுத்துக்கணும்.
தீபாவளிக்காக நிறைய பொருட்களை வாங்கணும், சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள இங்கே போய் தாராளமாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். இந்த அமௌண்ட்டுக்கு உண்மையிலே ஒர்த்துன்னு நான் சொல்வேன். நான் இங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணி ரொம்பவே என்ஜாய் பண்ணேன். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சீக்கிரமாக போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்ச நாள் மட்டும்தான் இருக்கும். கடலூரில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா K S R மஹாலில் போட்டிருக்காங்க. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. உண்மையிலே ரொம்ப ஒர்த்தானதாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய் கைஸ், நான் உங்கள் தோழி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.